ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான சம்பவம் போச்சு. அதாவது காலையிலேயே வந்துட்டு bigboss அர்ச்சனாவோட விஷயங்களுக்காகவே அர்ச்சனாவை டவுன் பண்ணணும், அர்ச்சனா இந்த பணப்பட்டி எடுத்துகிட்டு போனாதான் மாயாவுக்கோ இல்லை விசித்ராவுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ வந்துட்டு இந்த சீசன் செவனோட டைட்டில் வின்னராக கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்களான்ற விஷயங்கள் தெரியல. ஏன்னா மாயாவை இது வரைக்கும் பொத்தி பொத்தி பாதுகாத்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள வந்து டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு முதல்ல வந்து இடையூறாக இருந்தது Pradeep, அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாச்சு. இப்போ இடையூறாக இருக்கிறது நம்ம அர்ச்சனா. ஸோ அவங்கள வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு பிஆர்ன்ற விஷயங்களை முதல் தடவை இந்த bigboss வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அங்கே வந்து நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டது போல இருக்குது. அதில் நம்ம விசித்ராவும் அர்ச்சனா வந்து செம்மையாக தாக்கியிருக்காங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவை கண்டாவே விசித்ராவுக்கும் இப்போ பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏன் அதிகமாச்சுன்னா, அர்ச்சனாவை வந்துட்டு இந்த பக்கம் விசித்ரா கிட்ட நம்ம மாயாவும் Poornima வும் அர்ச்சனா இல்லாத போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அர்ச்சனா இருக்கும்போது வேறு மாதிரி பேசுகிறாங்க. அதனால் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சுருக்காங்க போல இருக்கு. இவங்க டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. வந்து இங்கே வந்து வச்சு வாங்குறாங்க. நம்ம மலர்ந்த விசித்ராவோட மூஞ்சி கடைசியில் சுருங்கி போன அளவுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. என்னென்னா இங்கே வந்துட்டு மாயா Poornima கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் வந்துட்டு உங்ககிட்ட அன்றைக்கே சொன்னனாலே இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இந்த bigboss முடிஞ்சு வேணும், அதனால் என்னோட ஒப்பீனியன் நான் சொன்னாலும் அதை வந்து சமாதானப்படுத்துகிற விஷயங்கள் எதுக்காகனா நான் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் வந்து வேல்யூ கொடுக்குறேன், இந்த விஷயங்கள் எனக்கு வேணும், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக. பட் அவங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாது, அதுக்கு வேல்யூ என்னன்னே தெரியாது. அப்படின்ற மாதிரி நம்ம விசித்ராவை வந்து இழுக்கிறாங்க. அப்போ விசித்ரா சொல்லிடுறாங்க, என்ன என்ன எதுக்கு இழுக்கிற, எல்லாரும் தானே உன் பேரை சொன்னாங்க அப்படின்னா அவங்க அர்ச்சனா ஆமாம் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் வேறு மாதிரி சொன்னீங்க, சாப்டர் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன், புக்கு ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன்னு பேசுகிறீங்க. அப்படின்னு பார்த்தா நீங்கள் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு வந்திருக்கீங்க மேம். போன வாரம் அதை தானே உங்களை வந்து கமலஹாசன் அவர்கள் சொல்லி கிழி கிளி கிழிச்சாரு, கேமராக்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்களே அதை இனிமேல் மறுபடியும் பண்ணாதீங்கன்னு. அப்போ நான் என்ன பண்ணுறது, அதை சொல்லி காமிக்கட்டுமா குத்தி காமிக்கட்டுமா அப்படின்னு ரொம்ப கலாய்க்கிறாங்க. நானாக அந்த மாதிரி எதுவுமே பண்ணது இல்லையே இது வரைக்கும். நானும் சரி அந்த விஷயத்தை பேசினா உங்கள் மனசு கஷ்டப்படும், ஹர்ட் ஆவீங்கன்னு சொல்லிட்டு பேசக்கூடாது பார்த்தா ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்குறாங்க. முதல் தடவையாக வந்துட்டு அர்ச்சனா பேசுகிற பேச்சுக்கு நம்ம விசித்ரா வாயடைச்சு போயிருக்காங்க. ஒருவேளை அப்போ இருக்குமோ, ஓ அப்போ இவங்களும் பிஆர் ஓட்டு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களோ, அதனால தான் வந்துட்டு இந்த சூட்கேஸ் வந்தப்போ கூட வந்துட்டு இதை இதெல்லாம் எங்கள் வீட்டில் எவ்வளவோ இருக்குது, இந்த சூட்கேஸில் இருக்கிற பணம் எனக்கு எதுக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை அப்போ இருக்குமோ அப்படின்ற மாதிரி டவுட்டு தான் வருது. ஏன்னா இவங்க பேசின பேச்சுக்கு இந்நேரம் வேறு விசித்ரா, பழைய விசித்ரா வந்தால் இந்நேரம் கிளி கிளி கிழிச்சிருப்பாங்க. ஆனால் சைலண்ட் ஆகிட்டாங்க. அப்போ பிஆர் ஓட்டு இவங்களுக்கு இருக்கும் போல இருக்குது. சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம அர்ச்சனாவுக்கு தான் பிஆர் ஓட்டு இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் விசித்ராக்கும் இருக்கும் போ அப்படின்ற மாதிரி ஒரு சில டவுட்டும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் bigboss இந்த டாஸ்க்கை திடீர்னு கொடுத்தது மாயாவுக்கு இந்த சீசன் செவனோட டைட்டில் வினரை கொடுக்கறதுக்காக தான், நம்ம அர்ச்சனாவை வந்து இந்த பணப்படி எடுத்துகிட்டு போக வைக்கிறதுக்காக தான் அவரை மாதிரி ஒரு சில கருத்துக்கள்லாம் போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.